ஹாய், ஜெர்லின் cooking சேனலுக்கு வந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சப்பாத்தியும் முட்டை கிரேவியும். சப்பாத்திக்கு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, முதல்ல தேவையான அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லா எல்லா இடமும் படுற அளவுக்கு ஓரளவுக்கு ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றண்டா, ஓரளவுக்கு ஊற்றினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக உப்பு. உப்பு வந்து நம்ம நார்மலாக போட்டோம் அப்படின்னா ஒரு சில இடத்துல உப்பாக இருக்கும், இல்லைன்னா ஒரு சில இடத்துல உப்பு இல்லாமல் இருக்கும். அதனால் நம்ம ஒரு கிளாஸ் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் உப்பை போட்டு நல்லா கலக்கிக்குவோம். அப்போ தான் உப்பு கொஞ்சம் கரையும். இல்லைன்னா உப்பு திக்கு திக்காக இருக்குதும், ஒரு சில இடங்களில் தான் உப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஓகே, உப்பு அப்போ தான் எல்லா இடமும் ஃப்ரெட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இது ஊற்றியாச்சு. ஏன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஏன்னா கொஞ்சமாக உப்பு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதே நல்லா இது பண்ணிக்கலாம், கிண்டி விட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிற உப்பு எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இனி அதில் எல்லாத்தையும் உப்பு கொஞ்சம் ஓரளவுக்கு இதாகிற அளவுக்கு நம்ம வந்து அதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். அப்போ தான் எல்லா இடத்துலையும் ஃப்ரெட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா கிண்டி விட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பனைஞ்சிக்குவோம். ஓகே, இனி கொஞ்சம் ஓரளவுக்கு உப்பு பிடிச்சிருக்கும். அதனால் நம்ம எல்லா இடமும் ஃப்ரெட் ஆகிற அளவுக்கு பனைஞ்சாச்சு. ஓகே, தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையும் ஓரளவுக்கு உப்பு பிடிச்சிருக்கோம். அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, தண்ணி ஊற்றியாச்சு. இனி ஓரளவுக்கு பனைஞ்சாச்சு. தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றணும். மொத்தமாக ஊற்றுனா ஒரு மாதிரி குழு குழுன்னு ஆயிரும். அதனால் ஓரளவுக்கு சாஃப்டாக வரணுன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஊற்றக்கூடாது. ஓகே, இனி வந்து ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் உப்பு பிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அதில் வந்து தண்ணி ஊற்றி ஓரளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் கிண்டி விட்டுட்டு பனைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா போட்டு நம்ம ப்ரெஷ் பண்ணணும். அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி அமுக்கி இது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அமுக்கி விட்டாச்சு, நல்லா பனைஞ்சாச்சு. பனைஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் பனையலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நல்லா பனைஞ்சாச்சு. இனி வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மறுபடியும் பனைஞ்சதுனால ஓகே நல்லா சாஃப்டாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து அதை அப்படியே பனைஞ்சிட்டே இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் நல்லா பனைஞ்சிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நல்லா சாஃப்டாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே தெரியுது. நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா நல்லா ப்ரெஷ் பண்ணி நம்ம வந்து பனையும் போது தான் அது வந்து நல்லா சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். 2-3 நல்லா தூக்கி தூக்கி போட்டு அடித்தோன்னா எண்ணெய் கொஞ்சம் சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதை ஒரு 5 நிமிஷம் அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து அந்த கிரேவி பண்ணுறதுக்காண்டி ஒரு 2 பல்லாரி 2-3 மிளகாய் எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அந்த பல்லாரியை எடுத்து தொலியை உரிச்சிக்கலாம். ஏன்னா தொலியை வந்து நம்ம நவுட்டினா தான் அது இது பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொலியை நல்லா வெட்டி தூரப்பட்டுக்கலாம்.
அப்படி 3 பல்லாரியிலையும் வெட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொலியை உரிச்சாச்சு. இனி நம்ம ஒரு தனியாக ஒரு கப் பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இனி அந்த தொலியெல்லாம் நவுட்டிக்கலாம். நம்ம வந்து மொத்தம் 3 பல்லாரி ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மூணையும் நல்லா உரிச்சாச்சு. இனி அந்த தொலியை நவுட்டிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி 2 மிளகா, 2 மிளகாவில் இருக்க காம்பை நவுட்டிட்டு அந்த பல்லாரியை ரெண்டாக வெட்டி பொடிசு பொடிசாக வெட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் தப்பாக வெட்டிட்டேன், அதனால் நான் அதை வந்து நானே சரி பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொடிசாக வெட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் முட்டை தொக்கு பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும், வெட்டதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு செய்யும்போதும் ஈஸியாக இருக்கும். சின்னதாக இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிடும்போதும் நல்லா ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி எல்லா பல்லாரியும் வெட்டிக்கலாம். நான் அந்த பல்லாரியை வெட்டின பல்லாரியை சரி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இனி இந்த பல்லாரியை நம்ம அந்தளவுக்கு அப்படியே சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெட்டியாச்சு. இப்படியே நம்ம அந்த 3 பல்லாரியும் நம்ம வெட்டிட்டோம்னா ஓகே, ஒரு பல்லாரி முடிஞ்சிச்சு. இனி அடுத்த பல்லாரி வெட்டிகிட்ருக்கோம். அதே போல் தான் நம்ம எந்த அளவுக்கு சிறிதாக வெட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து அதில் உப்பு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்ம சின்னதாக வெட்டுறோம். ரொம்ப பெருசாக வெட்டினோன்னா அந்த அளவுக்கு உப்பு பிடிக்கும், பட் ரொம்ப டைம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்பீடாக செய்யறதுக்கு தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே நம்ம வெட்டியாச்சு. இனி அடுத்த பல்லாரி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி எல்லாத்தையும் வெட்டிக்கலாம். வெட்டி முடித்ததுக்கப்புறம் அதை நம்ம வந்து தனியாக நவுட்டிக்கலாம். இப்போ வந்து எல்லாமே பாருங்கள் பொடிசாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெருசாகவும் வெட்டலை, ரொம்ப சின்னதாகவும் வெட்டலை, ஒரு மீடியம் சைஸில் வெட்டியாச்சு. இனி ஒரு பாத்திரம் எடுத்து அந்த இதில் நம்ம வெங்காயத்தை நவுட்டி வச்சுக்கலாம். கீழே விழுந்துடாதபடி நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இனி நம்ம மிளகாவை ஒரு 4 துண்டாக வெட்டிக்கலாம். இதில் வந்து 2 துண்டாக நம்ம எந்த அளவு சைஸ் இருக்கோ அது. இப்போ வந்து மாவு வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சுருந்தோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நம்ம சாஃப்டாக வரணுன்னா நல்லா ஓரளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அதை வந்து சும்மா ப்ளெயினாக வச்சிட்டோம்னா அது நம்மளுக்கு சாஃப்டாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் சாஃப்டாக இருக்குது. இனி வந்து அந்த சாஃப்டான மாவை ஓரளவுக்கு நல்லா மறுபடியும் பனைஞ்சிட்டு நம்ம வந்து அந்த ஒவ்வொரு முட்டையாக எடுத்தோம்னா எத்தனை நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை பிடிச்சிக்கிட்டோம். முதல்ல வந்து பெருசு பெருசாக பண்ணோம்னா நம்ம லாஸ்ட்டில் வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நவுட்டி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம எல்லாமே இனி வந்து உருண்டை போட்டாச்சு. இனி வந்து ரொம்ப பெருசாக இருக்குன்னா ஓரளவுக்கு அதில் சின்னதாக்குற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நவுட்டிக்குவோம். ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக பாருங்கள், கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் நவுட்டியிருக்கோம். இதே இது நீங்கள் வந்து சின்ன சைஸாக பண்ணணுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து மாவை நவுட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டியாக பண்ணுறதா இருந்தால் அப்படி இருக்கும். இல்லை ரொம்ப பெருசானா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி எல்லா இதையுமே நல்லா ரவுண்டாக்கி நம்ம வந்து ரவுண்டாக வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லாத்தையுமே நல்லா ரவுண்டாக்கி வச்சுட்டோம்.
ஓகே, இனி வந்து அந்த ரவுண்டாக்குனதை ஒரு சைடில் நவுட்டி வச்சுக்கலாம். மொத்தம் நாய்க்கு 9 உருண்டை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இனி அந்த உருண்டையை நவுட்டி வச்சுக்கலாம். இனி வந்து நம்ம அந்த சப்பாத்தி கட்டை நாங்கள் வந்து அந்த கல் தான் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு அந்த உருட்டு கட்டையும் எடுத்து நம்ம நவுட்டி வச்சுக்கலாம். அது கூட ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய், அப்போ தான் அதில் முக்கி முக்கி நம்மளுக்கு உருட்டும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து ஓரளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இனி எண்ணெயை எடுத்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். இனி வந்து அந்த உருட்டுக்கட்டையில் அந்த சப்பாத்தி மாவு நவுட்டி வைக்கலாம். எண்ணெய் நமக்கு சப்பாத்தி வேறு சப்பாத்தி கட்டை, இந்த நாலும் யூஸ் பண்ணி நம்ம சப்பாத்தி சுட போகிறோம். இனி ஒரு பாத்திரத்தை எடுத்து தோசை சட்டி எடுத்து, ஓகே, தோசை சட்டி எடுத்தாச்சு. இனி அந்த சப்பாத்தி கட்டையில் நம்ம வந்து சப்பாத்தி சுட போகிறோம். ஓகே, எண்ணெயில் கொஞ்சம் தடவியாச்சு. எண்ணெயில் தடவுனா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஓகே, நல்லா உருட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரவுண்டாலாம் வராது, ஓரளவுக்கு தான் வரும். ஓகே, நம்மளுக்கு வர்ற சைஸுக்கு நம்ம வந்து நல்லா உருட்டிக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லைன்னா லைட்டாக வச்சோன்னா நம்மளுக்கு பிஞ்சு வந்துடும். ஓரளவுக்கு இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஓரளவுக்கு தான் வச்சுருக்கேன். பட் சைஸ் வந்து ஏதோ ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உருட்டியாச்சு. ஓகே, ரொம்ப பெருசாக இல்லாமல் ஏதோ ரெக்டாங்கிள் சைஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வர்ற அளவுக்கு பண்ணால் போதும். ரொம்ப எஃபெக்ட் போட்டோன்னா டைம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சப்பாத்தி உருட்டியாச்சு. அதை நல்லா உருட்டி நல்லா வந்து சாஃப்டாக எல்லா இடமும் ஒரே போல் இருக்கான்னு பார்க்கணும். இனி அதை நம்ம நவுட்டிக்கலாம். ஓகே, அதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்பாத்தி கட்டையிலேருந்து. ஓகே, எடுத்தாச்சு. பாருங்க, எடுத்ததுமே சாஃப்டாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி அந்த பாத்திரத்தில் நவுட்டிடுவோம். ஓகே, அதை நவுட்டியாச்சு. இனி அந்த தோசை சட்டியில் போட்டாச்சு. அது வந்து லைட் ஹீட்டில் வச்சுட்டு அடுத்தது நம்ம வந்து பரட்டி போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வைக்கக்கூடாது, ஒரு மீடியமாக ஒரு 4 தடவை திருப்பி எடுத்தோன்னா சாஃப்டாக வரும். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு 5-6 தடவை பண்ணோன்னா கரிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஆட்டை போட்டு மறுபடியும் ரெண்டாவது ஆட்டை போடுறப்போ நம்ம வந்து நவுட்டி வச்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாஃப்டாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே, சப்பாத்தி ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் சப்பாத்தி செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் பண்ணணும்னா ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டால் போதும். ஓகே பாருங்க, சாஃப்டாக இருக்குது, தொட்டதுமே பியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து அந்த முட்டை கிரேவி செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டோம். ஓகே, பாத்திரத்தை எடுத்தாச்சு. இனி கொஞ்சமாக எண்ணெய், தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா ஃப்ரெண்ட்ஸ் போதும். நீங்கள் வந்து நிறைய யூஸ் பண்ணுவீங்கன்னா நிறைய எண்ணெய் ஊற்றிக்காங்க. அதுக்கு ரொம்ப ஊற்றண்டா, ஓரளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிட்டு அந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் வெங்காயமும் மிளகாவையும் சேர்த்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தக்காளி தொக்கு, தக்காளி அண்ட் முட்டை தொக்கு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம வந்து எப்போத்தை போல் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
அது நல்லா கிண்டி விட்டுக்குவோம். ஓகே, உப்பு எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு ஃப்ரெட் ஆகுற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டாச்சு. இனி வந்து நான் வந்து மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாய்த்தூள் வந்து நம்ம உரைப்பு கொஞ்சமாக உரைப்பு இருக்கீங்கன்னா ரொம்ப போடாதீங்க. அடுத்ததாக சிக்கன் தூள், நம்மளுக்கு சிக்கன் பொடி வந்து அது ஒரு வாசமாக இருக்கிறதுக்காண்டி தான் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மஞ்சள் போடணும். மஞ்சள் போட்ட ஃபோட்டோ வீடியோ வந்து நான் எடுக்க மறந்துட்டேன். அதனால் கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு நல்லது. அதனால தான் மஞ்சள் போடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் போட்டாச்சு. இனி அதை நல்லா ஃப்ரெட்டாக ஆகிற வரைக்கும் கிண்டி விட்டுட்டு நம்ம தக்காளி பழம், 2 தக்காளி பழம் எடுத்துக்குவோம். ஓகே, அதை வந்து சின்னதாக பொடிசாக வெட்டிக்குவோம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக வெட்டினா போதும். ஏன்னா அது வந்து நல்லா அவிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மீடியம் சைஸில் வெட்டினா போதும். ஓகே, அது நல்லா வெட்டிக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாக இல்லாமல் ஒரு மீடியமாக தான் வெட்டியிருக்கு. ரொம்ப வெட்டினோன்னா வேகிறதுக்கு ஈஸியாக கஷ்டமாக இருக்கும். இதே சின்னதாக இருந்தால் அப்படி குழஞ்சிரும். ஓகே, இனி நல்லா அந்த வெங்காயமும் அந்த மசாலா அதில் பிடிக்கிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டாச்சு. இனி நம்ம அந்த வெட்டி வச்ச தக்காளி பழத்தை அதை கூட சேர்த்துக்குவோம். ஓகே, தக்காளி பழத்தை சேர்த்தாச்சு. அதையும் நல்லா சேர்த்து கிண்டி விட்டுக்குவோம். அப்போ தான் அது கூட உரைப்பு வேறு அந்த மசாலா பிடிக்கும், வேறு உப்பு சேர்ந்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். ஓகே ஓகே, இதுதான் நல்லா கிண்டி விட்டாச்சு. இனி அப்படியே ஒரு கொஞ்சம் ஸ்பீடில் தீயில வச்சோம்னா அந்த எண்ணெயில் அந்த ஹீட்டில் வந்து அது கொஞ்சம் வேகும். பார்த்திங்களா, வெந்ததும் இப்படி தான் இருக்கும். ஓரளவுக்கு மீடியமான வேகத்தில் இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா அது நல்லா குழையிறதுக்காண்டி ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம மூடியிருக்கோம். நான் வந்து இன்றைக்கி இட்லி சட்டி மூடியை வச்சு மூடியிருக்கேன். உங்களுக்கு எந்த பாத்திரம் இருக்கோ அதை வச்சு மூடிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ மூடி எடுத்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குழஞ்சிருச்சு. அந்த தக்காளி பழம் நல்லா குழையிற வரைக்கும் நல்லா கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் அதை கிண்டி விட்டோன்னா அந்த இது எல்லாமே குழஞ்சிரும். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்படி தான் இருக்குது கடைசியில். நல்லா எல்லாமே குழஞ்சி எல்லாமே உப்பு பிடிச்சி நல்லா மசாலா தூள் எல்லாமே அதில் பிடிக்கிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்குது. பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. இனி நம்ம வந்து முட்டை, நான் இன்றைக்கி 2 முட்டை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் நாட்டுக்கோழி போடுங்க, இல்லைன்னா பிராய்லர் கோழி முட்டை போடுங்க. எங்கள் ஊரில் முட்டை 7 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் எத்தனை ரூபான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2 முட்டையை உடச்சி போட்டாச்சு. அதே நல்லா கிண்டிக்காங்க. ரொம்ப ஸ்பீடில் வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா அது வந்து கருகிரும். அதனால் ஓரளவுக்கு மீடியமான ஸ்பீடில் வச்சே நல்லா அந்த முட்டையை வந்து கிண்டி விட்டுக்குவோம். எல்லா இடமும் சேர்ந்துடணும். எல்லா இதுக்குமே நல்லா முட்டை அதில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு கிண்டி விடணும்.
ஸ்பீடில் வச்சிங்கன்னா அந்த முட்டை வந்து இதாயிரும். அதனால் ஓரளவுக்கு மீடியமான ஸ்பீடில் வச்சே நம்ம பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் தக்காளி தொக்கு, தக்காளி முட்டை தொக்கு இப்படி தான் இருந்தது, டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து சுட்டு வச்ச சப்பாத்தி எடுத்துக்கலாம். அந்த முட்டை தொக்கையும் நவுட்டிக்கலாம். இனி வந்து லஞ்ச் பேக்கை பேக் பண்ணிடலாம். Okay friends, lunch tiffin box எடுத்தாச்சு. இனி அது கூட சப்பாத்தி எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, சப்பாத்தி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் முட்டை தொக்கை தனியாக எடுத்து வச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங்கும் சேர்த்து தான் நான் ஒர்க் போகிறப்ப கொண்டு போவேன், அதனால் அதுலேயும் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுத்தாச்சு. இனி வந்து முட்டை தொக்கையும் எடுத்து வச்சாச்சு. இனி அதை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இனி டிஃபன் பாக்ஸை லஞ்ச் பேக்கில் வச்சிடலாம். ஓகே, தொக்கையும் வச்சாச்சு. வேறு ஒரு வாட்டர் பாட்டில், அவ்வளோதான். இன்றைக்கி லஞ்ச் ஓவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பேக்கிங் ஓவர். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் friend. Thank you for all. Love you all.